எல்லாருக்கும் வணக்கங்க. மாங்காய் பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா என்ன? நம்ம இன்றைக்கி ஸ்பெஷலாக manga potta sambar எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து தண்ணியில் நல்லா 3-4 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போது குக்கரில் பருப்பை சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து குக்கரில் மூடி போட்டு ஒரு 4 விசில் வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கரண்டி இல்லைன்னா மத்து இருந்துச்சுன்னா அது பருப்பை நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 10 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரு பழுத்த தக்காளி, ஒரு 2 பீஸ் மாங்காய், ஒரு முருங்கைக்காய், இதெல்லாம் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் 10 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாய், 10 சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு வெங்காயமும் பாதி அளவு வெந்ததுக்கப்புறம் அந்த பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போது குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாங்க. எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காய்ங்களை சேர்த்துக்கலாங்க. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இப்போ முருங்கைக்காய் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் பாதி அளவு நல்லா வெந்திருக்கும்போது இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காயை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக விடலாம். பார்த்திங்கன்னா இப்போ முருங்கைக்காயும் மாங்காயும் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. குழம்பு நல்லா கொதித்து வந்திருக்குங்க. சரியான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. sambar ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது இதுக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பில் ஒரு வாணலி வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே சீரகம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. 2 வரமிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். இப்போது பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதை நம்ம குழம்புல ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, கம கமன்னு ஒரு டேஸ்டியான manga potta sambar ரெடி ஆகிடுச்சிங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த டேஸ்ட் எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.